இளையராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்று, நம்ம மதுரை மண்டலம் எல்லாமே தென்பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரையும் டெவலப்மெண்ட் ஃபுல்லாக நம்ம தலைவர் தான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்திய ஜனநாயக கட்சி மதுரை அப்படின்னாவே இளையராஜ் சார் தான் சொல்லுவாங்க.
தொகுதிக்கு 50 100 பேர் பொறுப்பாளர் கொண்டு வந்து நீ கட்சி வளர்ந்துருக்கு. உங்களுக்கு எல்லாமே ஐயா தலைவர் ஏற்கனவே போன வாரம் மீட்டிங் போட்டு சொல்லியிருக்காங்க ஐயா பற்றியும். ஐயா வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர். உதவி செய்வதில் வந்து அவருக்கு ஈடு யாருமே கிடையாது. ஆனால் ஐயா செய்யக்கூடிய வலது செய்யக்கூடிய உதவி இடது செய்யாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நம்ம இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் வந்து ஐயா என்ன சொல்கிறாருன்னா, மக்களுக்கு தேவை வந்து இரண்டே இரண்டு இலவசம் தான். ஒன்று கல்வி, ஒன்று மருத்துவம். இந்த ரெண்டு தான் தேவை. தலைவர் அவர்களுக்கு பொறுப்பாளர்கள் வழங்கப்படுகிறது.
அடுத்து செல்லப்பாண்டி.
கலைத்துறையில் மாவட்ட பொறுப்பாளர் டீ கொடுத்தனால நீங்கள் சாதனை பண்ணிக்கூடாது. நம்ம குடும்பம்ன்றனால
அடுத்து மனோகரன்.
நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் சொல்லுவார். மதுரை சிட்டி. நேற்று சாயந்தரம்.
அப்படிங்களா? சரி சரி. வாழ்த்து.
அப்படியே எல்லாருமே பத்திரிக்கை வாங்கிக்கலாம். வாங்கம்மா, பத்திரிக்கை வாங்கிக்க, டக்கு டக்குன்னு வாங்க. ஆமா, அம்மா மக்கள்.
அம்மா மக்கள் முன்னேற்ற வந்து இன்று முதல் இந்திய ஜனநாயகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்.
இங்க வாங்க, வாங்க.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.